வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று எபிசோட் சும்மா வேறு லெவலில் பண்ணியிருந்தார். ஆடியன்ஸ் மனசில் என்னென்ன இருந்ததோ அதை எல்லாத்தையுமே வந்து போட்டு டக்கு டக்கு டக்குன்னு அடித்த மாதிரியே இருந்தது. எப்படி ஆடியன்ஸ் வந்து சார் இதை கேளுங்க இதை கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா? இந்த வீக் நம்ம பார்த்து அந்த டாஸ்கில் என்ன நடந்ததோ அதை வந்து டக்கு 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 டக்குன்னு அடித்தார். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம மக்களுக்குள்ளே இருந்த அந்த டவுட், ராணுவுக்கு வந்து கை அடிபட்டுச்சு இல்லையா, அது வந்து நடிப்புன்னு ரிவ்யூவர்ஸே நிறைய பேர் சொன்னாங்க. அவன் மாதிரி தூங்கும்போது கையை நீட்டிட்டு தூங்குறான், அவன் நடிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல மாதிரி. அங்கே இருக்கிற டாக்டர்லாம் முட்டாளுங்களாடா, அவனை அப்படி பண்ண விடுவானுங்களா முதல்ல? அவனுக்கு கை அடிபட்டது உண்மை, அதுதான் இங்கே வந்து இது. அதை வந்து பிக் பாஸ் மறைக்கிறாரு. அவரு மறைச்சி என்ன பண்ண போகிறாரு? கண்டென்ட் கொடுக்கறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அவங்களால பண்ண முடியும். ராணுவுக்கு வந்து உண்மையாக தான் அடிபட்டுச்சு. அந்த அடிபட்டதுக்கு தான் வந்து அவர் டாக்டர்ஸ்லாம் வந்து கட்டு போட்டு அவர் வந்து உக்காந்துருந்தார். அதை வந்து போய் தூங்கும்போது அப்புறம் அதாவது எலும்பு உடையில ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். எலும்பு உடையில, எலும்பு உடஞ்சா மட்டும்தான் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. மற்றபடி எதுவாக இருந்தாலும் நம்மளால் கையை காலை அசைக்க முடியும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த அசையாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். தூங்கும்போது நம்மளை அறியாமலே எல்லா ஸ்டெப்பும் வந்துடும். நீங்கள் வந்து தூங்கும்போதும் கான்சியஸாக நம்ம வந்து எதையுமே அடக்கி வச்சுட்டுலாம் தூங்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம சப்கான்சியஸ் உள்ளே இருக்கிறது வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து உள்ளே நடந்துடும். நம்ம எதையுமே வந்து பிளான் பண்ண முடியாது. அதை தூங்குறப்ப கையை நீட்டிகிட்டு தூங்குறான், காலை நீட்டிகிட்டு தூங்குறான், என்னென்ன கதை விட்டானுங்க. அழகாக வந்து நீட்டாக சொல்லிட்டார் என்ன நடந்தது அப்படிங்கிறது. அதுவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்களா. என்ன இந்த Anshitha பண்ண வேலையை திருட்டு வேலையும் போட்டு உடைக்கலாம். மேபி அது வந்து இன்றைக்கி நடந்ததாக சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் Anshitha அந்த நடிப்பு இதெல்லாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் வந்து பேசப்பட்டுச்சு அப்படின்னு. ஸோ அதை வந்து நம்ம அப்புறம் பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆரம்பிக்கும்போது இந்த டாஸ்க்கை வந்து எல்லோரும் எப்படி விளாண்டாங்க, முதல்ல வந்து பாராட்டு கொடுத்த விஷயங்கள் அது வந்து நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப அடிபட்டு கை கால் உடஞ்சி அவன் அவன் வந்து விட்டா போதுண்டா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாங்க. கடைசி கேம்லாம் நடக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, விட்டு கொடுத்துர்லான்னு தோணுச்சு முத்துக்குமரனுக்குலாம். அந்த அளவுக்கு அடிபட்டு இருந்தது. ஒவ்வொருத்தவங்களையாக கூப்பிட்டு என்ன நடந்தது என்ன நடந்தது எப்படி நடந்தது அந்த பாராட்டுகள் வந்து அருமையாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சம்பவத்தை ஆரம்பித்தார். முக்கியமாக சம்பவம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஆரம்பித்தது வந்து அந்த ரெட் டீம் பிங்க் டீம் தான். அவங்க ரெண்டு பேருமே வச்சு விளாசு விளாசுன்னு விளாசிட்டார். முக்கியமாக விஷாலை அடித்தது தான் வந்து ரொம்ப ஹைலைட். விஷால் அதுக்கப்புறமேட்டுக்கு Anshitha போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டார். இதுக்கு மேலே அதுக்கு சூடு சொரணை இருந்தால் கிளம்பி ஓடிடணுன்றது தான். ஏன்னா வார வாரம் கேள்வி கேட்காம விட்டது தான். போன வாரம் வந்து அது கேள்வி கேட்கும்போது சிரிக்குது பாருங்களேன்.
மற்றவங்களாம் இருந்திருந்தால் மூஞ்சில் அடித்த மாதிரி அழுதுருவாங்க. அது சிலருக்கு அப்படி தான் இருக்கும். அது முக்கியமாக சரி, அதை விடுங்க, அதை சொல்ல வேணாம். இதுங்க இது இப்படி தான் இதெல்லாம். சரி, அதில் வந்து விஷாலை வந்து நீலாம் ஒரு கேப்டனா, மட்டமான கேப்டன் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் நல்லா பாருங்களேன், என் ஆதரவு வந்து நாங்கள் Anshitha டீமுக்கு தான் ஆட போகிறோம் அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் எப்படி நீ வந்து பொதுவாக எல்லா டீமுக்கும் இருந்திருப்ப? நீயே சொல்லுங்கள். நான் வந்து பிங்க் டீமுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு போயிட்டேன், நீயே ஒத்துக்கிற. அப்புறம் எப்படி நீ வந்து மற்ற 3 டீமுக்கும் பொதுவான ஆளாக இருப்ப? அப்போ நீ வந்து நடிச்சுக்கிட்டு இருந்த சும்மா வந்து. அதுவும் முதல் நாள் வெள்ளிக்கிழமை நிகழ்வில் பாருங்களேன், அந்த பொண்ணு போக போதான் அதுக்கு ஏதோ காப்பு கட்டி கொடுக்குறாரு. ஏன் ஐயோ, அந்த அந்த பாவம் போன வாரம் தர்ஷிகா போகும்போது ஒரு செயினை கட்டி கொடுத்துட்டு போணுச்சு, அதுக்கு என்ன அர்த்தம்? நீ இதை கொடுக்கறதுக்கு என்ன நல்ல நண்பர்களா? ஏன் வீட்டுக்குள்ளே உனக்கு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்குமா? ஆம்பளைங்களில் யாரும் ஃப்ரெண்ட்ஸ்? சத்யா போனானே, சத்யாவுக்கு கொடுத்தியா நீ? சத்யா உனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானே. அருண் இருக்கானே, அருணுக்கு ஏதாவது கொடுத்தியா நீ இது வரைக்கும்? என்னையா இவ்வளோ கேவலமாக விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் வந்து சரி, அது உங்கள் பர்சனல், அதை பண்ணிக்கிங்க. ஆனால் நீங்கள் பண்ண அந்த திருட்டுத்தனம்லாம் இப்போ வெளி வருது இல்லை, அதுக்கு வந்து தலை குனிங்களானா அதுக்கு தலை குனிய மாட்றாங்க. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு முதல்ல வந்து கேட்டது இந்த கேவலமான விளையாட்டு வந்து நம்ம Anshitha வந்து நடித்தது, மற்றவங்கள வந்து ஹர்ட் பண்ணது, அவங்க நடிக்கிறாங்கன்னு சொன்னது, மற்றவங்க கை வலிக்குது கால் வலிக்குதுன்னா விட்டுருவாங்க, இவங்களுக்கு ஒன்றுன்னா விட்டுட்டு போகாமல் இருந்தது, மற்றவங்களுக்கு ஒன்றுன்னா நீ விட்டுட்டு போ விட்டுட்டு போன்னு சொன்னது, இது எல்லாத்தையுமே வந்து தோல் உரிச்சார். முக்கியமாக அவங்களுக்குள்ள ஒரு டீல் இருந்தது, எந்த பொசிஷனில் வந்து நம்ம இருக்கணுமோ அந்த பொசிஷனில் தான் நம்மளை ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த பொசிஷன்லேயே திரும்ப வந்துடணும்னு. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு இது போய் உக்காந்துட்டு ஓடி வந்தது. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே அந்த பசங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, தோலை உரிச்சு காமிச்சிட்டாரு. ஏன்னா இத்தனை வாரம் வந்து எவனுமே வந்து vijay sethupathi அவங்கள கேள்வி கேட்கல அப்படின்னும் பொழுது எல்லாம் என்னாச்சுன்னா, சரி அன்சிதாவுக்கு வெளியில் ஆதரவு இருக்குது அப்படின்னு தான் அமைதியாக இருந்தாங்க. இனிமேல் அதை நடக்காது, அதை போட்டு தோல் உரிச்சு விட்டார். அதுவும் நாளைக்கு வந்து அந்த குறும்படம் மட்டும் ஒன்று போட்டாருன்னு வச்சிங்களேன், Anshitha நடித்ததை, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டுக்கு அதால் வீட்டுக்குள்ளே ஃப்ரீடமாக சுற்றி வர முடியாது அப்படிங்கிறது தான். Anshitha புராணம் போதும், அதுக்கு மேலே என்ன அதை பற்றி பேசுகிறதுக்கு இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு அருண், நீ ஓன் டீமுக்கு விளாண்டுருக்கலாமே, வார வாரம் வந்து இப்போ திட்டுவார், இந்த வாரம் பாராட்டினார், பாராட்டிட்டு திட்டினார். நீ அதில் ஜாக்லின் சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடாக இருந்தது. அதாவது நாங்கள் தோக்க போகிறோன்னு தெரிஞ்சுட்டு கல்லை தூக்கிட்டு போய் அங்கே போட்டோன்னு, அதுக்கு ஜாக்லின் சொன்னாங்க, நீ உன் கல்லை எடுத்துகிட்டு போவோம், அதில் போட்டிருந்தாவே ரெட் டீம் வெளில போயிருக்கும்டா, ப்ளூ டீம் போயிருக்கும்டா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து சூப்பராக இருந்தது. அப்புறம் விஷால், நீ ஒரு கேடு கெட்ட கேப்டன் சொல்லிட்டார், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து விஷாலை கேவலப்படுத்துறதுக்கு வார்த்தை கிடையாது. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு மஞ்சரி ஒன்று சொன்னாங்க, சார் அவருக்கு ஒரு சண்டைனா நேராக வர மாட்டார், பின்னாடி வந்து முதுகில் குத்துவான் அப்படின்னு சொன்னதெல்லாம் சூப்பராகவே இருந்தது. இதை கேட்டு திருந்துனா நீ வந்து ஹீரோ, இல்லைன்னா வச்சுக்க அடுத்து நீ போனதில் காக்ரோச் ஒருத்தன் தான் தெரியுமா விக்ரம், அந்த மாதிரி ஆயிடுவ அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறம் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் மஞ்சரிக்கு வந்து வார வாரம் வந்து பாராட்டுகள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்களா? மஞ்சரியை வந்து ரொம்ப பாராட்டுறார். அதுக்கு காரணம் அந்த டாஸ்க் அவங்க விளாட்ற விதம் தான். நான் வந்து பல வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மஞ்சரி வந்து இந்த டாஸ்க்கை சரியாக கையாளுறாங்க, அழகாக விளையாடுறாங்க. அது வந்து டீம் வழியாக vijay sethupathi support பண்ணல, டீம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுதான் vijay sethupathi பாராட்டு கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு டாஸ்க்கை இப்படி தான் விளையாடணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை வந்து அக்ரெசிவாக விளையாடணுமா அக்ரெசிவாக, ஸ்மார்ட்டாக விளையாடணுமா ஸ்மார்ட்டாக விளையாடுறாங்க. அதுதான் வந்து அவங்கள்ட்ட பிடிச்சது. அதுக்கான பாராட்டுகள் கிடைச்சது. முக்கியமாக அவங்கள வந்து 4 பேர் லாக் பண்ணும்போது யாருமே வராதது. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க போய் பண்ணும்போது நீங்கள் ஏன் தனியாக இருக்க எங்ககிட்ட வம்புக்கு வரீங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்லா எடுத்தே வந்து பேசினார். அதுக்கப்புறமேட்டுக்கு தீபக்கு பாராட்டு கொடுத்தாரு. ஸோ அந்த சின்ன பையனாக வெளியில் வந்து விளாண்டது, ஒரு சில இடங்களில் அவர் வந்து அதை விளாண்டார். அதுக்கு வந்து அந்த பாராட்டு கொடுத்தது, அதுவும் வந்து நல்லா இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்களா ஜாக்லின் எழுந்திருக்கும் போது அரங்கம் அதிர்ந்ததை, சும்மா வேறு லெவல் சம்பவம் பண்ணி விட்டார்ல. அந்த மக்கள் வந்து ஜாக்லின் எழுந்திருக்கும் போது அந்த கைத்தட்டல், அப்போ சௌந்தர்யாவுக்கு ஒரு க்ளோஸ் ஒன்று வச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு ஜாக்லினுக்கு வேண்டியப்பட்ட எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்கன்னு அவர் கேட்கும் பொழுது சௌந்தர்யா முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. அதாவது சௌந்தர்யா என்ன நினச்சிட்டாங்க, தான் தான் மாசுன்னு நினச்சாங்க. இந்த வாரம் கைத்தட்டல்கள் ஜாக்லின் பக்கம் திரும்பினதை கவனிச்சிங்களா? எத்தனை பேர் கவனிச்சிங்க? இத்தனை வாரம் இல்லாத கைத்தட்டல் ஜாக்லினுக்கு இந்த வாரம் அதிகமாக இருந்தது. காரணம், இந்த வாரம் அவங்க விளையாண்ட அந்த கேம், அவங்க வந்து அந்த கேமை ஒரு அழகாக டீம் செட் பண்ணி அவங்களுக்குள்ளே பேசி அதிகமான நியாயங்கள் அவங்களுக்குள்ளே இருந்தது. நான் வந்து 100% நியாயமாக விளாண்டாங்கன்னு சொல்லலை, அவங்க பக்கம் அதிகமான நியாயம் இருந்தது. ரெட்டும் பிங்க்கும் வந்து மக்களுக்கு பிடிக்காமல் போயிடுச்சு. நான் சொல்கிறது இந்த வார டாஸ்க்கை வச்சு சொல்கிறேன், மக்களுக்கு பிடிக்கல. ப்ளூவும் எல்லோவும் பிடிச்சிருந்தது. அதில் ஜாக்லின் டீம் வந்து ஸ்மார்ட்டாக விளாண்டாங்க. அது முக்கியமாக முத்துக்குமரனுக்கு ஒன்றுன்னா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ராணுவ கூட சுயநலமாக இருந்தால் ரஞ்சித் விளையாடவே இல்லை. இப்போ அந்த டீமில் இந்த பக்கம் இருந்து முத்துக்குமரன் ஒரு டீல் வச்சுருந்தாலும் தன்னுடைய டீம் அப்படின்னு இல்லாமல் முத்துக்குமரனுக்காகவும் யோசித்தாங்க. கல் வேணா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்ன விதமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு பொம்மை, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து Anshitha அவங்கள வந்து எவ்வளோ கேவலமாக திட்டினாங்களோ அந்த இடத்துல ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையை நோக்கி அடிக்க போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அது சில இடங்களில் பொறுத்துக்கிட்டு போனதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஜாக்லினுக்கு இந்த வாரம் கைத்தட்டில் ஏற்றி கொடுத்துருக்கு. நான் ஒரு 2 நாளாக வீடியோ போடலை, ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஜாக்லின் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிக் பாஸே அந்த ரெட் கமலம் அதுவும் 75வது நாள் கொடுத்தாரு. யோசிச்சு பாருங்களேன். சில டைமில் இந்த மாதிரி க்ளூலாம் கொடுப்பாங்க. ஒயில்ட் கார்டில் வந்தவங்க ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 3வது சீசன்லேயே ஏதோ வந்து முகேன் ராவ் ஜெயிக்க போகிறத கெஸ்ட்டு உள்ளே வரும் பொழுதே ஒரு 3வது வாரமோ 4வது வாரமோ சொல்லிட்டாங்க. பாதியில் வந்தான், அவர் பாதியில் வந்தாரா என்னன்னு சரியாக எனக்கு தெரியல, பாதியில் தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். ஒரு 1 வீக்கோ ஒரு 10 நாள் ஏதோ கழித்து வந்தார். அப்போ சொன்னாங்க வைல்ட் கார்டில் வந்தவங்க கூட ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாங்க. யாருன்னா அந்த விஷ பாட்டில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அவன் இவன் படத்தில் கூட ஹீரோவாக நடிச்சிருக்கோம் அந்த பொண்ணு, அதை வந்து ஜனனி ஐயர் அவங்க தான் வந்து சொல்லிட்டு போவாங்க. அதே போல் ஜெயித்தாங்க. இந்த வாரம் 75வது நாள் ரெட் கம்பளம் சிவப்பு கம்பளம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரான்னு தெரியல, அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் இதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனுக்கு ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து அவர் வந்து பொய் சொன்ன விதங்கள் தான். ஏன்னா நிறைய விஷயங்களை அவர் மறைச்சிருக்காரு. அது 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 வந்து கண்டிப்பாக போக போகுது. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி இன்னும் கொஞ்சம் நியாயங்கள் அந்த டாஸ்க்கு சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதை தாண்டி நம்ம ரஞ்சித் அவர்கள் தான் வெளில போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. நானும் வந்து செய்திகள் வந்தாலும் கன்ஃபார்ம் ஆனாலும் நான் இந்த விஷயத்தில் மட்டும் தப்பான விஷயத்த சொல்ல விரும்புறதில்ல. ஏன்னா வெளியில் போயிட்டாங்க, சிலர் வீடியோவே போட்டுட்ருக்காங்க, அவர் வந்து வெளியில் வந்துட்டார், வெளியில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாருன்னு. அதெல்லாம் சும்மா. ஏன்னா அந்த வீடியோக்கள்லாம் அவர் மீசை வச்சுக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்க விட அலோவ் பண்ண மாட்டாங்க. மேபி அவருடைய கேம் முடிஞ்சு கிட்டத்தட்ட தொடங்கவே இல்லை, அவ்வளோதான். தொடங்கலையே அப்புறம் என்ன முடிக்கிறது? அவர் போகிறது வந்து இதுக்கப்புறமேட்டுக்கு அவர் இருக்கிறதுனால டீம் தான் வேஸ்ட்டு தான். இன்னும் ஒரு சில பொங்கல் வந்து இருக்குது. நம்ம Anshitha அதெல்லாம் வந்து பொங்க சோறு தான், அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் லாய்க்கப்படாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஜெஃப்ரி எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரும் இன்றைக்கும் வந்து அருண் சொல்கிறார், அவன் தனியாக நிற்கிறான், தனியாக நிற்கிறான். அவன் எலும்பாக இருந்துட்டு என்ன ஆட்டம் ஆடினா சும்மா குத்துறது அடிக்கிறது தள்ளி விடுறதுன்ட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான். தன்னுடைய சேஃப்டியும் பார்த்துக்க மாட்டுறான், மற்றவங்களுடைய சேஃப்டியும் பார்க்க மாட்டுறான். அவனுக்கு வந்து இவர் ஆறுதல் படுத்தினது அதெல்லாம் இன்னைக்கு எபிசோடில் பேசப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ரோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு தான் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விஜய் விஷாலுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் இருந்தது. ஏன்னா மறைமுகமாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத சுட்டி காமிச்சிருக்காரு. ரெண்டாவது விஷால் வந்து ஒரு சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்படி விளாண்டா அடுத்த அடுத்த வாரங்களில் வெளில போக நேரிடும் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு சொன்னதாக சொல்கிறாங்க. பாராட்டுகள் வந்து யாருக்குமே அதிகமாக இல்லை. மஞ்சரிக்கு கிடைச்ச பாராட்டுகள், ஜாக்லினுக்கு வந்து கொஞ்சம் ரோஸ்ட் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இந்த வாரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு பிங்க்கு இவங்களுக்கு தான் வந்து அதிகமாக சௌந்தர்யா வான் பண்ணதாக சொல்கிறாங்க. இனிமேல் வந்து ஒருத்தவங்களை அடிபட்டுச்சுன்னா அதை பற்றி சந்தேகப்படாதீங்க, அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணுங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன அட்வைஸ்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து பேசுவோம். இன்னும் நிறைய அப்டேட்கள் வரும், அதெல்லாம் வந்து நம்ம சாயந்தர வீடியோவில் கொடுப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.